Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம், அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற ஆதவ பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் ஆதித்ய ஹிருதயத்தின் ஐந்தாவது ஸ்லோகத்துடன் ஆதித்ய ஹிருதய ஸ்லோகம் படிப்பதற்கான சங்கல்பத்தையும் நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வருவது ஆதித்ய ஹிருதயத்தின் ஐந்தாவது ஸ்லோகம். சர்வ மங்கள மாங்கல்யம் சர்வ பாப பிரணாசனம் சிந்தா சோக பிரசமனம் ஆயுர் வர்தனம் உத்தமம். தொடர்வது இப்பாடலுக்கான பதவுரை. சர்வ மங்கள மாங்கல்யம் சகலவிதமான மங்களத்துக்கெல்லாம் இருப்பிடமாகும். சர்வ பாப பிரணாசனம் எல்லா விதமான வந்த வருகின்ற வர இருக்கின்ற கர்ம பாசங்களை நிவர்த்தி செய்துவிடும். சிந்தா சோக பிரசமனம் சிந்தை என்ற மானசமான வியாதியையும் சோகம் என்ற சாரீரமான வியாதியையும் நாசம் செய்துவிடும். ஆயுர் வர்த்தனம் ஏற்பட்ட ஆயுளுக்கு மேல் அதிகமாக ஆயுளின் விருத்திக்கும் இது காரணமாகும். உத்தமம் ஜபம் செய்ய வேண்டிய மந்திரங்களுள் இது மிகவும் மேலானது. தொடர்வது இந்த ஸ்லோகத்திற்கான தாத்பரியம். ராமா, இந்த ஆதித்ய ஹிருதயத்திற்கு சமமான வைபவம் உள்ள மந்திரம் வேறு ஒன்றும் சாஸ்திரத்தில் இல்லை. இந்த மனித பிறவியை எடுத்தவன் எவ்விதமான சிறப்புகளை எதிர்பார்த்தாலும் அவற்றை கொடுக்கும். பந்தத்திற்கு ஹேத்துவான கர்மாக்கள் எவ்வளவு இருந்தாலும் அவற்றை அறுத்துவிடும். ஆதியோ வியாதியோ எதுவாக இருந்தாலும் இந்த மந்திரத்தை ஜபிக்கிறவர்களிடம் அது அணுகவே அணுகாது. இந்த மந்திரத்தை தினந்தோறும் பக்தியாக பாராயணம் செய்து கொண்டு வருகிறவர்கள் நோயற்ற வாழ்வுடன் மார்க்கண்டேயனை போல் சிரஞ்சீவியாக வாழ்ந்து வருவார்கள். இதற்கு மேலாக மந்திரமே இனி இல்லை. ஆனால் ராமா, உனக்கு இந்த மந்திரத்தால் ஆக வேண்டும் என்பது ஒன்றுமில்லை. எனினும் நான் வித்யாமண்டல ரிஷியாக இருப்பதனால் வேதத்திலிருந்து அதிசாரமான இந்த மந்திரத்தை உத்தாரணம் செய்தேன்.
குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு இது மிகவும் அவசியமானது. வீடு பேற்றை நாடுபவர்களுக்கும் அவ்விதமே. இதை உலகத்தில் பிரகடனம் செய்ய வேண்டும் என்ற ஆவல் வெகுநாளாக இருந்து வருகிறது. அதற்கு ஒரு சிறந்த மனிதனை நிமித்தமாக வைத்து பிரகடனம் செய்ய வேண்டும் என்று நினைத்தேன். அதற்கு தகுந்த மகா புருஷன் ஒருவரும் அகப்படவில்லை. நீயோ விஷ்ணுத்துவத்தை இப்போது பிரகடனம் செய்யாமலே ராவணனை வதம் செய்வதற்கு உபாயத்தை தேடிக்கொண்டிருக்கிறாய். இந்த நேரத்தில் என்னிடம் நீ இந்த மகா மந்திரத்தை உபதேசம் செய்து கொண்டால் நீ கூட இந்த மந்திர மகிமையாலே ராவணனை கொன்றுவிட்டாய் என்ற காரணத்தால் இந்த மந்திரத்துக்கே மகிமை ஏற்பட்டுவிடும். பொதுவான மக்களுக்கும் இந்த மந்திரத்தை கிரகித்துக் கொள்வதில் அதிக ஆர்வம் ஏற்பட்டுவிடும். உன் மூலமாக இந்த மந்திரத்தை நான் உலகங்களிலெல்லாம் பிரசித்திப்படுத்தலாம் என்று நினைக்கிறேன். உன்னுடைய இந்த ராமாவதாரத்தில் எத்தனையோ சந்தர்ப்பங்களில் பிரம்ம பாவத்தை மறைத்து கொண்டு மனித பாவத்தையே நடித்து காண்பித்திருக்கிறாய். அதுபோல் இந்த விஷயத்திலும் கொஞ்சம் மனுஷ்ய பாவத்தை நடித்து கொண்டு என்னிடம் இருந்து இந்த விஷயத்தை நீ கிரகித்துக் கொள்வதன் மூலம் எனக்கு ஒரு பெருமையை கொடுத்து உலகத்தை காப்பாய் என்று நினைக்கிறேன் என்று அகஸ்தியர் கூறுகிறார். ஸ்ரீராமரும் அதை அங்கீகரித்து அந்த அகஸ்திய மகரிஷியிடமிருந்து இந்த ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்தை மிகுந்த ஆதரவுடன் பெற்றுக்கொண்டார். சங்கல்பம் இவ்வாறாக அமைகிறது. மம சிந்தித மனோரத அவாப்தியர்த்தம் ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திர மகாமந்திரம் கரிஷ்யே. அஸ்ய ஸ்ரீ ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திர மகாமந்திரஸ்ய அகஸ்த்யோ பகவான் ரிஷிகி அனுஷ்டுப் சந்தக ஆதித்ய ஹிருதய பூதக பகவான் பிரம்மா தேவதா நிரஸ்த அசேஷ விக்னதயா பிரம்ம வித்யா சித்தௌ சர்வத்ர ஜெயசித்தௌ ச விநியோகக. ரஷ்மிமதே பீஜம் சூர்யாய சக்திகி நமக கீலகம் சர்வத்ர ஜெயசித்யர்த்தே ஜபே விநியோகக. ரஷ்மிமதே அங்குஷ்டாப்யாம் நமக சமுத்யதே தர்சனீப்யாம் நமக தேவாசுர நமஸ்கிருதாய மத்யமாப்யாம் நமக விவஸ்வதே அநாமிகாப்யாம் நமக பாஸ்கராய கனிஷ்டிகாப்யாம் நமக புவனேஸ்வராய கரதலகர பிருஷ்டாப்யாம் நமக ரஷ்மிமதே ஹிருதயாய நமக சமுத்யதே சிரசே நமக தேவாசுர நமஸ்கிருதாய சிகாயை வஷட் விவஸ்வதே கவச்சாய ஹூம் பாஸ்கராய நேத்ரத்ரயாய வௌஷட் புவனேஸ்வராய அஸ்திராய ஃபட் பூர்புவஸ்ஸுவரோம் இதி திக்பந்தக.
ஓம் தியானம். ரத்னஸ்ய விஷ்ணோ ரூபம் ச த்யர்த்யஸ்ய ச பிரம்மணக அமிர்தஸ்ய ச மிருத்யோश्च சூர்யம் ஆத்மானம் ஈமஹி லம் பிருத்வ்யாத்மனே கந்தம் சமர்ப்பயாமி. ஹம் ஆகாஷாத்மனே புஷ்பாணி சமர்ப்பயாமி. யம் வாய்வாத்மனே தூபம் ஆக்ராபயாமி. ரம் வக்னியாத்மனே தீபம் தர்ஷயாமி. வம் அமிர்தாத்மனே அமிர்தம் மகாநைவேத்யம் நிவேதயாமி. சம் சர்வாத்மனே சர்வ உபசாரான் சமர்ப்பயாமி என்பதாக ராமர் சங்கல்பித்து ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்தை அகத்தியரிடமிருந்து பெறுகிறார். இதன் தொடர்பை நாம் நாளை சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்தின் 5வது ஸ்லோகத்தையும் சங்கல்ப மந்திரத்தையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாம் ஆதவனுடன் நமது பயணத்தை நாளையும் தொடர்வோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.